இந்தியாவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் நீரில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் புஷி அணைக்கு அருகே உள்ள ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் சிக்கியுள்ளனர். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்களை தேடும் பணியில் ஈடுபட்ட நிலையில் ஐந்து பேரும் சடலங்களாகவே மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் புசி அணைக்கு அருகேயுள்ள குறித்த ஆற்றிற்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த இடத்தில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.